அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் இதை செய்யுங்கள், நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதே சமயம் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மனக்குறை, கஷ்டம், சிரமம் போன்ற அனைத்துமே விலகி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பொதுவாக எவ்வளவோ முறை சூரியனும் சந்திரனும் இணைந்து அமாவாசை நாளை உருவாக்கினாலும் குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உருவாக்கக்கூடிய தருணம் என்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் குருவுடன் இணைந்து சூரியன் சந்திரன் வலம் பெறக்கூடிய தருணத்தில் வலம் பெறும் அமாவாசை சற்று கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த நிகழ்வானது ஜென்ம ராசியில் ஏற்படுவது மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் அதற்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக ஆட்சி பலம் பெறப் போகிறார். எனவே இந்த தருணத்தில் உறுதியாகவே முன்னோர் வழிபாட்டை எண்ணி மூன்றே நாளில் வருகின்ற அமாவாசை தினத்தன்று மேற்கொள்ளும் போது தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள், சிக்கல்கள், மனக்குறைகள், பிரச்சனைகள் போன்ற அனைத்தும் விலகுவதோடு முன்னோரின் ஆசீர்வாதமும் அருளும் நிறைவாக கிடைப்பதால் தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் உயர்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலை அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரக நிலைகளின் அமைப்பையும் இந்த வேளையில் ஆராய்ந்து பார்க்கும் போது ஜென்மத்தில் குரு பகவான் வலுவாக வீற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து சூரியனும் வலம் வருகிறார். இந்த வேளையில் சந்திரனும் உச்ச நிவர்த்தி பெற்று ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது அமாவாசை தினத்தன்று ஜென்ம ராசியில் மூன்று கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் உறுதியாகவே விலகும். அது மட்டுமல்லாது பொதுவாகவே குரு தனித்திருப்பதை காட்டிலும் ஜென்ம ராசியாக இருந்தாலும் கூட சூரியன் மற்றும் சந்திரனுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த நேரம் என்பது அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் உறுதியாக விலகுவதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் பதிவதால் பல நல்ல மாற்றங்கள் இந்த தருணத்தில் இருந்து செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக இந்த தருணம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய சனியுடன் இணைந்து மிக வலுவாக ராகுவும் வலம் வருகிறாருங்க. ராகு மற்றும் சனி இணைந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கின்றன கிரகநிலைகள். எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் வலம் வருகிறார். பொதுவாகவே இந்த இரு கிரகநிலைகளும் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கும். அதில் ஒரு இடமான தைரியஸ்தானத்தில் வலுவாக மோட்சக்காரகனும் மங்களக்காரகனும் இணைந்திருப்பதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக அமைவதற்குரிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கூடுதல் சிறப்பானதாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரனும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் பெறுகிறாருங்க. நிறைந்த தனலாபத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் பல்வேறு வகையான பணிகளில் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் உங்களை தேடி வரப்போகிறது. மனக்கவலை, குழப்பம் போன்றவை நீங்கும். ஏனென்றால் குடும்பஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் வித்யாகாரகரான புதனும் வலம் வருகிறார். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்கும் போது இந்த தருணத்தில் அமாவாசை தினத்தன்று உறுதியாகவே அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நீர்நிலைகளுக்கு சென்று கொடுக்க இயலாதவர்கள் வீட்டிலேயே இந்த பரிகாரத்தை மேற்கொள்வதன் மூலம் நிறைந்த நன்மையை நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் முன்னோர் வழிபாட்டின் மூலம் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். இதனால் முன்னோரின் ஆசீர்வாதமும் மிகப்பெரிய அளவில் நிறைந்த நன்மையை பெறக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்வில் மனக்குறை, கஷ்டம் போன்றவை நீங்கி கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ளலாம். சகோதரர் அல்லது கணவர் இருக்கும் பட்சத்தில் இந்த பெண்கள் இந்த வழிபாட்டை இந்த வழிபாட்டை நிச்சயமாக மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அன்றைய தினத்தில் இறை வழிபாட்டையும் விரதமிருந்து வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் மகத்தான பல நன்மை பெற பல புண்ணிய காரியங்களையும் மேற்கொள்ளலாம். அதனால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். உறுதியாக அமாவாசை தினத்தன்று செய்ய வேண்டியவையாக பார்க்கப்படுவது நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். அன்றைய தினத்தில் படையலிட வேண்டும். படையலிடுவது மட்டுமல்லாது விரதத்தை முடிப்பதற்கு முன் காகத்திற்கு உணவளிப்பது தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் தான தர்ம காரியங்களை மேற்கொள்ளலாங்க. தங்களால் இயன்றவரை எந்த தான காரியங்களாக இருந்தாலும் அதை மேற்கொள்வது நல்லது. குறிப்பாக அன்னதானம் செய்வதால் தங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியம் வந்து சேர்வதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும். அன்றைய தினத்தில் குளிகை நேரத்தில் உறுதியாகவே தங்கம் போன்றவற்றை வாங்கக்கூடிய அமைப்பு கிடைத்தால் வாங்குவது நல்லதாக அமையும். அது மட்டுமல்லாது கடன் போன்றவற்றை அந்த தருணத்தில் வாங்கக்கூடாது என்பதையும் மறந்துவிட வேண்டாம். அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடாத காரியங்களாக பார்க்கப்படுவது நிச்சயமாக புதிய முயற்சியில் ஈடுபடுவது, சுப காரியங்களை மேற்கொள்வது போன்றவற்றை தள்ளி வைப்பது நல்லது. அன்றைய தினத்தில் மாமிசத்தை தவிர்ப்பது நல்லது. கோபமாக பேசுவதல், மற்றவர்களுடன் தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை மேற்கொள்ளுதல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இறை வழிபாடு முன்னோர் வழிபாட்டிற்கு பின்னர் பின்னர்தான் என்று சொல்லப்பட்டதிலிருந்து முன்னோர் வழிபாட்டின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளலாம். எனவே அன்றைய தினத்தில் வீட்டின் வாசலில் கோலம் போடுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். புதிதாக வீடு கட்டுதல் மற்றும் வீடு கிரக பிரவேசம் செய்தல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய தசாபுத்தியின் அடிப்படையில், உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் பிறந்த நேரத்தின் அடிப்படையில் சில பணிகளை மேற்கொள்வதற்கு இந்த நாள் உகந்த நாளாகவும் பார்க்கப்படுகிறது. தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த நேரமும் இந்த அமாவாசை நாளும் உகந்ததாக இருந்தால் நீங்கள் எந்த பணிகளை வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். அதனால் வளர்ச்சியும் சுபிட்சமும் அடைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். மற்றபடி பொதுவாக சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும் என்பதை தான் இந்த அமாவாசை நாள் உறுதிப்படுத்துகிறது. எண்ணி மூன்றே நாளில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதோடு மனக்கவலை, கஷ்டம், சிரமம் போன்றவை உறுதியாக விலகும். நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும்.